பேசுகிற எனக்கும் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமுள்ள வார்த்தையாக கடந்து வரட்டும் ஆண்டவரே. சப்பா முடியும் ஆண்டவரே, மாம்சம் வெளிப்படாதவாறு ஆவியானவர் எங்களோடு இடைபடும்படியாக ஜெபிக்கும். இயேசு நாம ஜெபிக்கிற நல்ல பிதாவே. லூக்கா 23:43 வாசிக்கலாம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார்.
நீங்க என்ன சொல்கிறார்? இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசில் இருப்பாய். இது எப்படின்னா, ரெண்டு குற்றவாளிகள் தேவனோடு சிலுவையில் அறையப்படுறாங்க. ஒரு குற்றவாளி என்ன சொல்றான்னா, தான் செய்த கிறிஸ்துவானால். ஃபர்ஸ்ட் குற்றவாளி என்ன சொல்றா? ரெண்டு குற்றவாளிகள், பரிசுத்தமுள்ள தேவன் அடிக்கப்பட்டார், ரெண்டு குற்றவாளிகள் அடிக்கப்படுறாங்க. ஆனா முதல் குற்றவாளி என்ன சொல்றான்னா, நீ கிறிஸ்து தானே, உங்களை ரட்சித்துக்கொள், உன்னையும் ரட்சித்துக்கொள், எங்களை ரட்சித்துக்கொள் என்று தேவன்கிட்ட சொல்றான். ஆனா அவனுக்குள்ள என்ன செய்யறான்னா, தன்னை உயர்த்தினா மட்டும்தான் காணப்பட்டான் ஒழிய தன்னை மேட்டிமை எண்ணினான். ஆனா அவன் வந்து அதுக்கு முன்னாடி என்ன செய்யறான், அவன் செய்த பாவங்களுக்காக அடிக்கப்பட்டிருக்கான். தான் செய்த பாவங்கள் அக்கிரமங்களுக்காக அடிக்கப்பட்டும் அந்த சூழ்நிலையை கூட தேவனை அவன் தாழ்த்தவே இல்லை. தன்னை மட்டும்தான் மேட்டிமை எண்ணினான். நீ கிறிஸ்துவானால் உன்னை ரட்சித்துக்கொள், எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று தன்னை வந்து உயர்வா மட்டும்தான் எண்ணினான். அதனால அவன் என்ன சொல்றான்னா, அதனால அவன் தாழ்த்தப்படுறான். ஆனா மற்ற இன்னொரு குற்றவாளி என்ன சொல்றான்னா, மற்றவன் அவனை நோக்கி, இரண்டாவது குற்றவாளி என்ன சொல்றான்னா, நீ இவ்வளவு ஆக்கினைக்குட்பட்டு உனக்கு வந்து இவ்வளவு தண்டனை கொடுத்திருக்காரு, ஆனா நீ பயப்பட மாட்டேங்கிய. அதுக்கு அதை சொல்லிட்டு நம்ம வந்து செஞ்ச பாவத்துக்காக தண்டிக்கப்படுறோம். ஒரு பாவம் செய்யாத தேவன் என்ன செய்யறான்னா அவர் அடிக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது குற்றவாளி முதல் குற்றவாளியும் என்ன செய்யறான்னா அவன் மேல கோபம் கொண்டு, அவன் மேல கோபம் கொண்டான். கோபம் கொண்டு அதுக்கு முன்னாடி அவன் அவ்வளவு பாவம் செஞ்சவன் தான், அதுக்கு முன்னாடி அவன் அக்கிரமம் செஞ்சவன் தான். ஆனா தேவனுக்குள்ள அவன் என்ன செய்யறான்னா தாழ்மை, தன்னை தாழ்த்துறான். அதனாலதான் என்ன சொல்றான்னா, நீ உங்களுடைய ராஜ்யத்தில் வரும்போது என்ன ஒரு நிமிஷம் நினைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். அப்போ அவனை அந்த வார்த்தை சொன்ன உடனே தேவன் அவனை என்ன சொல்றான்னா, ஆனா அவனுக்குள்ள வந்து முதல் குற்றவாளிக்கு மேட்டுமே இருந்துச்சு. தன்னை மட்டும் தேவனை மட்டும் இகழ்றது மட்டும்தான் அவனுடைய நோக்கமா இருந்ததை விட அவனுக்குள்ள மேட்டிமை மட்டும்தான் காணப்பட்டுச்சு. அதனால அவன் உயர்த்தப்படவே இல்லை. ரெண்டாவது குற்றவாளி என்ன செய்யறான்னா, தன்னை வந்து தேவனுக்குள்ள தாழ்த்துறான். தாழ்த்துனால அவனுடைய தன்னுடைய குற்றத்தை முதலாவது உணர்வுனா காணப்படணும். நாமும் அநேக நேரம் நிறைய குற்றங்கள் செய்திருப்போம். ஆனா தேவனுடைய பாதத்துல நம்மளை தாழ்த்தும் போது மட்டும்தான் நாம் உயர்த்தப்பட முடியும். தாழ்த்தும் போது மட்டும்தான் நம்மளை உயர்த்த முடியும். அதனாலதான் தேவன் என்ன சொல்றார், அவனுடைய தாழ்மையை கண்டார். தாழ்மையை கண்டு என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். அவனுடைய தாழ்மை, ரெண்டு பேர் இருந்தாங்க, ரெண்டு பேருக்குலாம் தாழ்மை இல்லை. ஒருத்தர் வந்து மேட்டிமை மட்டும்தான், தன்னை மேட்டிமை என்னைக்கு நம்ம எண்ணவே கூடாது. நான் உயர்வு, நான் பெரியவன், என் ஞானத்தினாலதான், என் சுயத்தினாலதான், என்னோட பலத்தினால, இதனால நம்ம ஒரு நாள் உயரவே முடியாது. தன்னை வந்து நான் அவர் வந்து பரிசுத்தமுள்ள தெய்வம், அவரு தாழ்த்துறவராக காணப்பட்டார். ஆனா முதல் குற்றவாளிக்கு அப்படி அந்த தாழ்மை சிறு துளி கூட இல்லை. தன்னை மேட்டிமையா நினைச்சதுனால அவன் உயர்த்தப்படவே முடியல. ஆனா ரெண்டாவது குற்றவாளி வந்து என்ன செய்யறான்னா, அவ்வளவு அதுக்கு முன்னாடி அவன் செஞ்ச பாவம் அநேக ஏராளமா இருந்துச்சு. ஆனா அவனுக்குள்ள அந்த தாழ்மையை தேவன் கண்டார். தாழ்மையை கண்டு அவனை வந்து என்ன செய்யறாருன்னா பரலோகத்துல பிரவேசிக்க உதவி செய்கிறார். அடுத்து பரிசேயன் ஆயக்காரன். பரிசேயன் என்ன செய்யறாங்கன்னா ரெண்டு பேரும் ஜெபம் பண்ண போறாங்க. ரெண்டு பேரும் தேவாலயத்துல அவருடைய பரிசுத்த ஆலயத்துல ஜெபம் பண்ண போறாங்க. பரிசேயன் என்ன சொல்றான்னா தான் செய்ததை மட்டும் சொல்றான். நான் வாரந்தோறும் உபாசிக்க, நான் தசமாக கொடுக்க, தான் செய்ததை மட்டுமே சொல்லி தன்னை உயர்த்தினானா மட்டும்தான் அந்த இடத்துல காணப்படுறான். ஆனா தன்னை உயர்த்திக்கிட்டே தான் இருந்தான். ஆனா அவன் இருக்கிற இடம் பரிசுத்த தலம். ஆனா அதை வந்து அவன் நினைக்கவே இல்லை. தன்னை உயர்த்தினா மட்டும்தான் காணப்பட்டான். ஆனா ஆயக்காரன் வந்து அப்படி கிடையாது. தன்னை வந்து என்ன செய்யறான்னா தூரத்துலதான் நிற்கிறான், தேவனுடைய ஆலயத்துக்கு கூட வரல. அவன் என்ன சொல்றான், பாவியாக என் மேல கிருபையாகும் அந்த வார்த்தையை சொல்றான். தன்னை வந்து அதுக்கு வேண்டி அவன் அநேக பாவங்கள் செஞ்சிருக்கான், அநேக அக்கிரமங்கள் செஞ்சிருக்கான். ஆனா தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துல வரும்போது அவன் தேவனுக்குள்ள தன்னை தாழ்த்தினான்னு மட்டும்தான் காணப்பட்டான். தேவன் அதை பாக்குறாரு. நீ எவ்வளவு அதுக்கு வேண்டி நீ எப்படி ஆக்கிரமிச்சு அதெல்லாம் இல்ல, தேவனுடைய ஆலயத்துல நம்ம எப்படி இருக்கோம். இதே மாதிரி நம்ம சபையில அநேகம் இருக்கும். நம்ம இப்படி இந்த காரியங்கள் செய்யறேன், வாரத்தை உபாசிக்கேன் அப்படின்னு சொல்றோம். ஆனா நமக்குள்ள தாழ்மை காணப்படுதா? அது வந்து சிறு துளி கூட நம்ம இருக்கா சற்று யோசிக்கிற நிலைமையா தான் காணப்படுகிறோம். தேவனுடைய பாதத்துல நம்ம தாழ்த்தும் போது மட்டும்தான் அந்த ஆயக்காரனுக்கு அந்த தாழ்மை இருந்துச்சு. தாழ்மை எல்லாம் அவனால உயர்த்தப்பட முடியாது. தாழ்மை இருந்தனால அவனுடைய தாழ்மை கண்டு தேவன் வந்து என்ன சொல்றாரு, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பினான். அவனுடைய தாழ்மையை கண்டு தேவன் வந்து நீதிமான் என்று ஒரு பட்டம் கொடுக்கிறாரு. நாமும் நம்முடைய ஆலயத்துல இனி எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் பரவாயில்ல, நாம் செய்ததை மட்டும் தேவன்கிட்ட சொல்லக்கூடாது. நாம தேவனுக்குள்ள நம்ம தாழ்த்தும் போது மட்டும்தான் நாம் உயர்த்தப்பட முடியும். நம்ம தேவனுக்குள்ள நம்ம தாழ்த்தினா மட்டும்தான் உயர்த்தப்பட முடியும். ஆயக்காரனை போல நாமும் தேவனுக்குள்ள நம்ம தாழ்த்தினா நம்ம உயர்த்தப்படலாம். பிலிப்பியர் 2:7-8.
தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
தேவன் அவ்வளவு பரிசுத்தமுள்ள தேவன். ஆனா அவர் என்ன செய்யறார், 33 வருஷம் நம்ம ஜீவித்தவராக காணப்பட்டார். ஆனா கடைசி ஜீவனோட கடைசி நிமிடம் கூட அவர் என்ன செய்யறாரு, தாழ்மையா இருந்தார். எதற்காக தாழ்த்தினார்னா, அவரை வந்து என்ன செய்யறாங்கன்னா பரியாசம் பண்றாங்க, அவரை வந்து தலையில முள்முடி சுமத்துறாங்க, மூஞ்சில காரி துப்புறாங்க. ஆனா அவர் வந்து எத்தனையோ பாடுகளை ஏற்றுக்கொண்டு அவமானங்கள், அத்தனை அவமானங்களை வந்து ஏற்றுக்கொண்டார். ஆனா அந்த சூழ்நிலை கூட எதற்காக அவர் தன்னை தாழ்த்தினார்னா, நீங்களும் நாங்களும் நீங்களும் நாமும் ரட்சிக்கப்படணும் அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் தேவன் நம்மை தாழ்த்தினார். தாழ்த்தினவராக காணப்பட்டார். அதே போல நாமும் என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்காக, நம்ம குடும்பங்களுக்காக நம்ம வந்து நம்ம தாழ்த்தணும். நம்ம கூட பிறந்தவங்க சின்ன ஒரு வார்த்தை சொன்னா நம்ம தாழ்த்திக்கிறோமோ, அது இல்லை சிறிய கோபம் வருது, நம்ம பெற்றோருக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த நிமிஷத்துல நம்ம கோபப்பட்டு சற்று பிழைக்கிறோம். ஆனா அவங்களும் அந்த தாழ்மையா இருக்கிறோமா சற்று நம்ம யோசிக்கிற நிலைமையா இருக்கிறது. ஆனா ஜீவ நம்ம நீங்களே நம்ம ரெண்டு நம்ம படைத்த பரிசுத்தமுள்ள தேவன் நினைச்சாருன்னா சிலுவை வந்து கடைசி நிமிடம் கூட தன்னை தாழ்த்துறா மட்டும்தான் காணப்பட்டாரு. எதற்காகனா அந்த பாவிகள் அவங்க வந்து என்னன்னா அவங்க ரொம்ப பரியாசம் பண்ணி அவர்கள் வந்து அந்த தலையில முள்முடி வைக்காங்க, அவ்வளவு அக்கறை அவ்வளவு பாடுகள் தேவனுக்கு கொடுத்தாங்க அவர்களுக்காக. எதற்காகனா நம்ம ரட்சிக்கப்படுற ஒரே ஒரு நோக்கம் தான் அவர் காணப்பட்டுச்சு. அதனால மட்டும்தான் தேவன் நம்மை தாழ்த்துறவராக காணப்பட்டார். ஆனா என்ன செய்ய, ரெண்டு குற்றவாளியும் தேவனோட சிலுவையில் அறையப்பட்டாங்க. ஆனா அந்த குற்றவாளி, முதல் குற்றவாளி வந்து என்னன்னா தன்னை மேட்டுமை என்னனால அவன் உயர்த்தப்படவில்லை. ரெண்டாவது குற்றவாளி வந்து தேவனை தாழ்த்துறதுக்கு ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்கணும், அந்த ஒரு ஆதாயத்துக்காண்டி மட்டும்தான் அவன் தேவனை தாழ்த்தினான். ஆனா இயேசு கிறிஸ்துவனா அப்படிப்பட்டவர் அல்ல. தேவனை வந்து என்னன்னா நம்ம ரட்சிப்புக்காண்டி மட்டும்தான் தேவன் கடைசி நிமிடம் கூட நம்மை தாழ்த்தினார். கர்த்தர் நம்மை சீர்திருத்த செய்தார்.